ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்று மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும், அனைத்து பெண்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். சாதனை பெண்கள் பெண் கவிதை. பெண்கள் நாங்கள் மண்ணில் கோலமிடுவோம், அந்த விண்ணுக்கும் பாலமிடுவோம். உணவு சமைக்க வல்லமையாக திகழ்ந்திடுவோம். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்திடுவோம். வீட்டை கூட்டி மெழுகிடுவோம். கட்டிடக் கலையிலும் தேர்ந்திடுவோம். தையல் கலையையும் அறிந்திடுவோம். கைத்தொழிலும் செய்திடுவோம். மூத்தோர் சான்றோர் சொல் மதித்திடுவோம். மூத்தோர் சான்றோர் சொல் மதித்திடுவோம். எந்த துறையிலும் கால் பதித்திடுவோம். குடும்பத்தை பொறுமையாய் காத்திடுவோம். குடும்பத்தை பொறுமையாய் காத்திடுவோம். நாட்டின் நலனிலும் அக்கறை கொண்டிடுவோம். பொறுமையில் பூமி தாயாக, பொறுமையில் பூமி தாயாக, சிறுமையைக் கண்டால் எரிமலையாக பொங்கிடுவோம். சிறுமையை கண்டால் எரிமலையாக பொங்கிடுவோம். விஞ்ஞானத்தில் தனி இடமும் அறிவியலில் புத்தடமும் பதித்திடுவோம். சாதனை பெண்கள் சேர்த்திடுவோம். சரித்திரங்களும் படைத்திடுவோம். சரித்திரங்களும் படைத்திடுவோம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம்.